கர்த்தாவே, உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு திரும்பி போவதா அல்லது முன்னோக்கி செல்வதா என்பதே. தேவனாகிய கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களை பார்வோனின் கையிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு வழி நடத்தினார். அந்த சமயத்தில் மோசே 12 பேரை தெரிந்தெடுத்து அவர்களை கானான் தேசத்தை பார்த்து வரும்படி வேவுக்காரர்களாக அனுப்பினான். அதில் 10 பேர் கானான் தேசம் நலமானதுதான், செழிப்பானதுதான், ஆனால் அங்கிருக்கும் ஜனங்கள் ராட்சதர்கள், நாம் அதை சுதந்திரிக்க முடியாது என்றார்கள். மற்ற 2 பேர்களான காலேபும் யோசுவாவும் நாம் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும் என்று விசுவாசத்துடன் சொன்னார்கள். இஸ்ரவேல் ஜனங்களோ 10 பேர்கள் சொன்ன அவிசுவாசமான வார்த்தைகளை கேட்டு பயந்து முறுமுறுத்தார்கள். எங்களை சாகடிக்கும்படிக்கா கர்த்தர் இங்கே எங்களை கொண்டு வந்தார்? நாங்கள் எகிப்து தேசத்திற்கே திரும்பி போனால் நன்றாக இருக்கும் என்றார்கள். பிரியமானவர்களே, நாம் பல சந்தர்ப்பங்களில் சவால்களையும் போராட்டங்களையும் சந்திக்கும் போது நம்மை கர்த்தர் இதற்காகவா இங்கே கொண்டு வந்தார் என்று நினைத்து விடுகிறோம். கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது சரியான தக்க சமயத்தில் கர்த்தர் நாம் வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்கும்படியாக நம்மை நடத்துவார். நாம் விசுவாசத்துடன் இருக்கும்போது நாம் முன்னோக்கி செல்லுகிறவர்களாக இருப்போமே தவிர பின்னோக்கி திரும்பி போக மாட்டோம். நமக்கு எதிராக எப்படிப்பட்ட பலசாலிகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் கர்த்தரே நமக்கு முன்னால் சென்று நமக்கு ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருவார். ஆனபடியால் பின்னாக திரும்பி போகும் யோசனையும் வார்த்தையும் நமக்கு தேவையில்லை. விசுவாசத்துடன் முன்னோக்கி செல்வோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மையும் உம்முடைய வார்த்தைகளையும் நம்பி விசுவாசத்துடன் முன்னோக்கி செல்லும்படியாக கிருபையையும் பெலனையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.